நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்துதும் நாம் அம்மின் உலகியலீர் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கிறேன் பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே. வள்ளல் பெருமான் தன்னையும் தன்னுள் விளங்கும் உயிரையும் உலகையும் உலகில் விளங்கும் உயிர்ப்பையும் நினைந்து நினைந்து அதன் உண்மை நிலையை உணர்ந்து உணர்ந்து பார்க்கும்போது ஒருமையும் அவை துன்புறும் போது துன்பத்தை பார்க்க சகிக்காத நெகிழ்வும் ஏற்படும் ஏற்பட வேண்டும். இந்த நிகழ்ச்சியால் கண்களில் கண்ணீர் மல்கும். இறைநிலையை உண்மையை எண்ணி எண்ணி அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே தலைவனே என வாயார புகழ்ந்து மனதில் ஏத்த ஏத்த பெருநிலை அடையலாம் என்பது உண்மை, இது சத்தியம் என உறுதியளிக்கிறார் வள்ளல் பெருமான். பொய் புகழேன் புனைந்துரையேன் சத்தியம் இட்டு சொல்கிறேன் என மரணமில்லா பெருவாழ்வு அடையும் வழியையும் கூறுகிறார். இறைத்தன்மை அடைய மனதை உளவு செய்ய வேண்டும். இதைத்தான் உளவினில் அறிந்தால் ஒழிய மற்ற அழுக்கின் அளவினில் அளவா அருட்பெரும் ஜோதி என்றார் வள்ளல் பெருமான். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.